Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஒரு நிகழ்வு, ஸோ எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. அது ஒரு செய்தியாக வந்து சில பேர் வந்து கடந்து போயிருக்கலாம், ஓகேவா? ஆனால் அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவருடைய எதிர்கால வாழ்க்கை, ஓகேங்களா? ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் நடக்காத வரைக்குமே அது என்னவா தோணும் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு செய்தியாக தான் தோணும், ஜஸ்ட் ஒரு நியூஸ் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணும், ஓகேவா? அது வந்து நமக்கு நடந்தால் தான் அதனுடைய டெப்த், அதனுடைய ஆழம் என்ன, அதனுடைய இம்பேக்ட், விளைவு என்ன அப்படின்றது நமக்கு வந்து தெரிய வரும், சரியா? ஸோ இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாம், கடந்த குரூப் 4 எக்ஸாம்லேயே வந்து நம்ம வந்து அனுபவிச்சிருப்போம், ஓகேவா? அதுதான் வந்து திருப்பணம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகுது, ஓகேவா? ஆனால் இந்த வாட்டி வேற ஒரு ரூபத்தில். ஆனால் எந்த ஒரு விளைவு ஏற்பட்டாலும் அதுக்கு பாதிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மாணவர்கள் தான். அதுவும் போட்டித் தேர்வுக்கு TNPSCக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் தொடர்ந்து, ஓகேவா? அவங்களுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதுலேருந்து காப்பாற்றுறது TNPSCயாக தான் இருக்கும். அந்த வேலை வாங்கிட்டா அந்த பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து மாறிடும் அப்படின்றது அவன் வேலை வாங்குறதுக்கு காரணமாக இருக்குது TNPSC தான், ஓகேவா? ஆனால் இப்போ அந்த TNPSC மூலமாகவே அவனுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்றது வந்து வரும்போது தான் ஸோ என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட நிறைய மாணவர்கள் எதிர்கால அந்த கனவுன்றது வந்து பார்த்தோன்னா தன்னுடைய முயற்சி மட்டும் இருந்தால் நிறைவேறும், தான் படித்தா மட்டும் போதும், வேலை கிடைச்சிரும், வேறு எந்த விதமான செயல்பாடும் தேவையில்லைன்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட் மத்தியில் கூட நாம் நினச்சா மட்டும் போதாது, TNPSCயும் நினைக்கணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து தள்ளிட்டாங்க, தள்ள வச்சுட்டாங்க. இனி நம்ம TNPSCயை நம்பலாமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி, ஓகேவா? ஏன்னா ஒரு நிகழ்வு நடக்கும்போது இதற்கு முன்னாடி இருந்த எல்லா நிகழ்வுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அலசி ஆராய வேண்டியிருக்கு. அப்படி அலசி ஆராயும் போது இதுக்காக தான் இந்த காரணம் பொழுது சில நேரங்களில் அவங்க சொல்லக்கூடிய காரணங்களை கூட நம்மளால் வந்து நம்ப முடியாத சூழ்நிலை ஏற்படுது, ஓகே? ஏன்னா அது காரணம் வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் தான். நாம் வந்து எதையுமே வந்து பண்ண போகிறது கிடையாது. நம்ம வேலை படிப்பது, படிக்கிற வேலையை மட்டும் தான் நம்ம பார்த்துருந்தாலுமே அந்த செயல்பாடை வந்து அடுத்த கட்டத்திற்கு நம்ம வந்து கொண்டு போக முடியாத சூழ்நிலைக்கு வந்து TNPSC நம்மளை ஒவ்வொரு எக்ஸாம்லையும் தள்ளுது, ஓகேவா? இந்த குரூப் 2 மெயின்ஸில் இந்த நேற்று நடந்த நிகழ்வு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நமக்கு ரெகுலர் கிளாஸ் இருந்துச்சு, வீக்கெண்ட் கிளாஸ் இருந்துச்சு. காலையில் வந்து கிளாஸ் போட்டுட்டு நான் வந்து அடுத்த கிளாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படி எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 11:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 11:30 மணிக்கு நம்ம மெயின் ஸ்டூடெண்ட், ஏன்னா நம்ம இங்கே படித்த ஸ்டூடெண்ட்டும் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டும் ஒரு குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே காலைல தான் விஷ் பண்ணி அனுப்பிச்சேன், நல்லா படிங்க, அந்த எக்ஸாம் நமக்கான எக்ஸாம் தான் இருக்கும், கொடுத்த நோட்ஸை பட்டு படிங்க அப்படின்ற மாதிரி விஷ் பண்ணி அனுப்பினேன். ஒரு 11:30 மணிக்கெலாம் கால் வந்துச்சு. என்னடா அது 11:30 மணிக்கெலாம் எப்படி கால் வரும்? எக்ஸாமே 12:45 மேலே தான் முடியும், 1 மணி தான் ஆகும் வெளியே வரத்துக்கு. 11:30 மணிக்கு அவன் எப்படி கால் பண்ணுறான்? ஒருவேளை அவங்க வீட்டில இருந்து யாராவது கால் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி தான் நான் அந்த ஃபோனே எடுத்தேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே முதல் வார்த்தை எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டாங்க சார். என்னடா அது? உடனே எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது. 2024 இதே மாதிரி தான் இன்னும் என் மைண்டில் பதியுது.
2024 இதே மாதிரி 11 மணிக்கு எனக்கு கால் பண்ணாங்க. நம்ம ஸ்டூடெண்ட் தான். அந்த ஸ்டூடெண்டோட பேர் பாரதி. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் அந்த பையன். சார் எக்ஸாம் இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல சார்னு சொல்லிட்டு 2024 நல்ல ஞாபகம் இருக்குது. அப்போவும் இதே மாதிரி தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த டைமில் கிளாஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. எடுத்தா சார் இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணல, எங்கள் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணல, எங்கள் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி அந்த எக்ஸாம் லேட்டாக தான் ஸ்டார்ட்டே பண்ணாங்க. சில இடங்களில் பேப்பர் கொடுக்கப்பட்டுச்சு, சில இடங்களில் கொடுக்கப்படலை. அதுக்கு நம்ம ரீ எக்ஸாம் கேட்டிருந்தோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா TNPSC கண்டுக்கவே இல்லை. அந்த எக்ஸாமை கடந்து வந்துட்டோம். அதில் வேலைக்கும் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த எக்ஸாமில் 5000த்துக்கு மேற்பட்ட போஸ்டிங். புரியுதுங்களா? ஸோ அது அப்படியே திரும்ப ரிப்பீட் ஆகுது. ஃபோன் பண்ண எக்ஸாமை கேன்சல். என்னடா சொல்கிற, உங்கள் சென்டர் மட்டும் பண்ணிட்டாங்களா? இல்லை சார் ஃபுல்லாகவே கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன ஆச்சுடா, ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூ சார். அதுக்கப்புறம் போயிட்டு நியூஸ் சேனலில் பார்த்தா இதுமாதிரி சொல்கிறாங்க, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கிறோம், கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. அது ஒரு நியூஸ் பார்க்குற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சன் நியூஸில் பார்க்குறீங்களா, அதில் போடக்கூடிய 10, இன்றைக்கி போடக்கூடிய 10 நியூஸில் அது ஒரு நியூஸ். பட் ஆனால் அந்த எக்ஸாமில் ஒரே ஒரு செகண்ட் நான் அந்த இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ இந்த எக்ஸாம் எழுதுறீங்க, ஓகேங்களா? GROUP-II prelims, okay. போன வருஷம் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த வருஷம் வெறும் 3 மாதம் உழைப்பு கிடையாது இந்த ஒரு தேர்வுடைய ரத்து. அதாவது எக்ஸாம் அடுத்து நடக்குதான், உடனே வந்து கீழே கமெண்ட்ல நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா அதி மேதாவி சில பேர் இருப்பாங்க, சார் இப்போ என்ன சார் ஆகி போச்சு, தள்ளி தானே வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஓகேவா? தள்ளி வச்சிருக்காங்கன்னு சாதாரண ஒரு வார்த்தை தான் சொன்னேனே, நமக்கு நடக்காத வரைக்கும் எல்லாமே சாதாரண வார்த்தை தான். பாதிக்கப்பட்டவர் யாருன்னா ஒருத்தர் கீழே கமெண்ட் பண்ணுங்க, சார் ஒன்றும் பிரச்சனை சார், நான் அப்படியே ஒரே ஒருத்தர் பாதிக்கப்பட்ட நபர் அந்த எக்ஸாமுக்கு உட்காந்து முழுசாக படித்து இதுதான் என் வாழ்க்கை எதிர்காலம் நினச்சி ஃபுல்லாக படித்தவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, சார் எக்ஸாம் தள்ளி போனால் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்க்கலாம், கீழே கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகதையே கிடையாது. அவங்களாம் சொல்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கேட்கன்ற அவசியம் கிடையாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இங்கே பேச அனுமதி. ஓகே, அவங்களாம் வந்து சார் தள்ளி போனதா சார் இது இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் தானே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. படிக்காதவங்க தான் டைம் எக்ஸ்ட்ரா தேவை, படித்தவங்க டைம் தேவையில்லை. இந்த தேர்வே போதும் அவங்களுக்கு. நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். கீழே 4 பேர் போகிற கமெண்ட்டை பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம அறிவை வந்து பார்த்தீங்கன்னா மழுக்கிட்டு அவங்க சொல்றதுல வந்து கேட்டு போன்ற அவசியம் கிடையாது. சில பேர் தாட்டு நம்முடைய மாணவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ பார்ப்பாங்க, அது கீழே கமெண்ட் பார்ப்பாங்க, கமெண்ட்ல 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதுவாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து நீ ஏற்றுன அவசியம் இல்லை, நான் சொல்றதை யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம் போன வருஷம் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த வருஷம் மட்டும் வந்து படிச்சது கிடையாது. போன வருஷம் போன வருஷம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுவாங்க, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கூட படிச்சிருக்கலாம், 2 வருஷம் 3 வருஷம் படிச்சிருக்கலாம். படிச்சுட்டு ஃபஸ்ட் டைமாக மெயின்ஸ் கூட கிளியர் பண்ணிக்கலாம். போன குரூப்பில் கிளியர் பண்ணல சார், ஆனால் இந்த குரூப் நான் கிளியர் பண்ணேன், 2 குரூப் 4 3 குரூப் 4 இருக்க வரல, இந்த குரூப் தான் எனக்கு வந்துச்சு. மெயின்ஸ் உட்காந்து அவ்வளோ நாட்களே கொடுக்கப்படும் ரொம்ப குறைவான நாட்களாக இருந்தாலும் உட்காந்து படித்தேன் அப்படின்றவங்க உட்காந்து படித்து அதில் எடுத்த மார்க்கு இதுவாக வருமா வராதா அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்த உடனே அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 48 நாளில் எக்ஸாம் அப்படின்னும் போது அதையும் பரவாயில்ல என்னால் முடியும், 48 நாள் என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு கிடைக்கிற நோட்ஸு, புது நோட்ஸு, புதுசாக படிக்க வேண்டியது, பழசாக படிக்க வேண்டியது, ஆல்ரெடி படித்ததை ரீகால் பண்ண வேண்டியது, அது கூட டெஸ்ட் எழுத வேண்டியது, இந்த மாதிரியான பல்வேறு சிக்கல்களை தாண்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நமக்கான எக்ஸாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே நம்ப வச்சுக்கிட்டு, ஓகேவா? இப்போது குரூப் 4 எக்ஸாம், குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வச்சுங்களேன், நம்ம ஏரியாலே போடுவாங்க, அந்தந்த தாலுக்காலே இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. அந்த டிஸ்ட்ரிக்டோட கேபிட்டல் தான் ஒரு சில மையங்கள் தான். இப்போ சென்னையில் மொத்தமாக 7-8 மையம் தான். அந்த 7-8 மையத்தில் 3 மையத்தில் ஏற்பட்ட குளறுபடி தான் இவ்வளோ பிரச்சனையும் காரணம். எக்ஸாம் எழுத வரீங்க, காலைல வந்துட்டீங்க, நல்லா எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாமும் கிடக்குது, நடக்குது, போயிட்டு நல்லா போயிட்டுருக்கு. ஒரு 10 மணிக்கு, ஓகேவா? இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது உங்கள் சென்டரில் பாதிப்பில்லா சென்டர் நான் யோசிக்கிறேன். பாதிக்கப்பட்ட சென்டர் பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். பாதிக்கப்படாத சென்டர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவன் எக்ஸாம் உட்காந்து என்ன பண்ணிருப்பான், அவனுக்கு எந்த பிரச்சனை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த 3 சென்டர் தாண்டி மற்ற எல்லா சென்டர்லையும் எக்ஸாம் எழுதிட்டு தான் இருக்காங்க. சில சென்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு தான் வந்து பார்த்தா சொன்னாங்களா எக்ஸாமே கேன்சல் சொல்லிட்டு. அவனுடைய மனநிலை யோசிச்சு பாருங்க. சில பேர்லாம் பதிவிட்டு இருந்தாங்க, மெசேஜ் பண்ண, சார் இன்னுமே ஒரு 50 கொஷின் தான் சார், அந்த 50 கொஷின் நான் எழுதியிருந்தேன் அப்படின்னா பிரச்சனையே இல்லை சார் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டேன் சார். எக்ஸாம் நான் எதிர்பார்த்தா மாதிரி இருந்துச்சு சார், கொஷின்லாம் ஈஸியாக இருந்துச்சு சார். இப்போ இந்த வாட்டி எல்லாரோட தாட்டுமே என்ன அப்படின்னா எல்லாமே சார் அதாவது ரொம்ப ஈஸி தான், கஷ்டம் சொல்லணும் போன விட இதை நான் வந்து நல்லா படிச்சிருக்கோம், படித்த நம்பிக்கையோடு தான் போய் எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் முடிய வரைக்குமே அவன் கேன்சல் நம்பிக்கை இருந்து சார். சில எக்ஸாம்லாம் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாதியாக நம்பிக்கை போயிடும். அந்த மாதிரி இந்த எக்ஸாம் எனக்கு தாண்டா அந்த எக்ஸாமை ஒவ்வொரு கொஷின் அட்டன் பண்ணும்போது மன மகிழ்ச்சியோட நல்லா தெரிஞ்ச கொஷின் வந்திருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம் போட்டு வரும்போது எக்ஸாம் கேன்சல் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாங்க உங்கள் எக்ஸாம் ஹாலில். உங்கள் மனநிலை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க, அடுத்த தள்ளி, அது அப்பாற்பட்ட விஷயம், அதை விடுங்க. இன்னைக்கு புரியுதுங்களா? அது இந்த ஒரு இந்த அந்த உணர முடியுதா பாருங்க. எக்ஸாம் எழுதுறீங்க, இப்போ சின்னதாக விஷயம் யோசிப்போம். காலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு செய்கிறீங்க, நீங்களே தான் வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் கடையிலேருந்து வாங்கின்னு வந்து உட்காந்து சமையல் கட்டில் வந்து 2 மணி நேரம் வந்து அந்த வேர்வையோடு உட்காந்து அந்த வேலை எல்லாமே செய்கிறீங்க. முடியுது, அந்த வேலை முடியுது. ஓகே, முடிஞ்சு டைனிங் டேபிள் எல்லாமே பரிமாறிட்டீங்க. ஓகே, உட்காந்து சாப்பிடும்போது உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க. ஓகே, சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த சாப்பாட்டில் விஷம் இருக்குன்னு தெரிய வருது. உங்கள் மனநிலையை யோசிச்சு பாருங்க. சாப்பாட்டில் விஷம் இருக்குன்னு தெரியும், வாய் வைக்க போகிறீங்க, புரியுதுங்களா? இதையும் கீழே கமெண்ட் பண்ணாங்க, அதான் சாப்பிடல சார், சாப்பிடல தான், ஆனால் செஞ்சது என்ன பண்ணுறது? அதை அடுத்த வேலை செஞ்சுக்கலாம், பிரச்சனை இல்லை, செஞ்சது என்ன பண்ணுறது? அப்போ கேட்கலாம், செய்யும் போதே பார்த்து செய்யணும். அதைத்தான் நான் கேட்குறேங்க. டெக்னிக்கல் இஷ்யூன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த டெக்னிக்கலாக மூவ் பண்ணணும், இவ்வளோ விஷயத்தை நாங்கள் மாற்றணும், டெக்னிக்கலாக கொண்டு போகிறோம், டிஜிட்டலைஸாக மாற்றணும், இவ்வளோ விஷயங்களை பண்ணும்போது அதையும் மீறி இந்த டெக்னிக்கல் இஷ்யூ வருது அப்படின்னா அது யாருடைய பொறுப்பு? மாணவர் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் எக்ஸாம் எழுத முடியாது, இது பண்ணால் இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான், இதெல்லாம் வராது, இது வராது, அது இருந்தால் ரிஜெக்ட் லிஸ்ட்டில் போயிடும், இது இங்கே சைன் வாங்கியிருக்கணும், அதாவது இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும், ஓகேங்களா, மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இந்த ஃபார்மேட், எல்லாமே ஒரு ஃபார்மேட் வச்சு பேசுகிறீங்க. இவ்வளோ விஷயம் வந்து எங்களுக்கு இப்படி கரெக்டாக இருந்தால் தான் வேலை கிடைக்கும் அப்படின்லாம் இவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணுறீங்க. எங்களுக்காக தான் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, எங்ககிட்ட இவ்வளோ விஷயம் கேட்குறீங்க. ஓகே, ஒரு தகுதியற்ற நபர் கூட வேலைக்கு போயிடக்கூடாதுன்ற உறுதியோடு இருக்கிற நீங்கள் இவ்வளோ தகுதியான மாணவர்களை ஏன் வெளியே நிற்க வச்சிங்க? ஓகே, இதுக்கு கண்டிப்பாக ஒரு இப்போது டெக்னிக்கல் இஷ்யூ இது ஒரு சாதாரண வார்த்தை தான், இது சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற வலி வேதனை வந்து அனுபவிக்கிற மட்டும்தான் தெரியும். அப்போது அந்த வேதனையை வந்து உணர்வு மட்டும்தான் அந்த ஒரு விஷயம் தெரியும். மற்றவங்களாம் வந்து அதான் சொல்கிறேனே, மற்றவங்களுக்கு நமக்கு நடக்காத வரைக்கும் அது ஒரு செய்தியாக தான் இருக்கும், நமக்கு நடக்கும்போது அது சம்பவமாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்போது வெறும் அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர், 10 லட்சம் பேர், 15 லட்சம் பேர் எழுதுகிற எக்ஸாம் கூட இந்த ஃபால்ட்டு வரதில்லை. ஓகே, இவ்வளோ கம்மியான சென்டர் தான் மொத்தமே. அப்படி இருக்கும்போது இந்த ஆல் டிக்கெட்டில் இந்த அட்ரஸ் சேஞ்சில் இவ்வளோ ப்ராப்ளம் அப்படிங்கும்போது இது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்க முடியல? அப்போது இந்த டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னா அப்போ டெக்னிக்கல் இஷ்யூ ஆகிற அளவுக்கு தான் அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் வேல்யூ பண்ணி எடுத்துக்கலாமா? அப்போ ஒரு ஸ்டூடெண்டோட வேல்யூ அவ்வளோதான். டெக்னிக்கல் இஷ்யூ ஆனால் ரீ எக்ஸாம் எழுது, கொஸ்டின் இப்படி தான் வைப்போம், இப்போ இந்த டைம் தான் பண்ணுவோம், எங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாற்றுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வரணும், நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம். அந்த விளக்கத்தை ஓகேவா? இஷ்யூ ஆனது ஓகே தான், ஆனால் நம்ம கரெக்ஷன் பண்ணியிருக்கலாம்ல. ரொம்ப கம்மியான நபர்கள் தான் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்சம் பேர், 20 லட்சம் பேர், 25 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் குரூப் 4 எழுதியிருக்காங்க. ஓகே, இந்தியாவிலே ஒரு மாநில தேர்வுக்கு இவ்வளோ பேர் அப்ளை பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா TNPSC தான் சொல்லிட்டு மார்த்தட்டி நம்ம சொல்லிக்கிறோம். இவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ பெரிய விஷயத்தையே நம்ம சாதிச்ச நம்மளால இதையே நம்மளால் பண்ண முடியல. சின்ன இத்தனைக்கும் இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் கிடையாது, OMR தான். அப்போ சின்ன ஒரு அட்ரஸ் செஞ்சு இவ்வளோ பெரிய இஷ்யூவை வந்து கிரியேட் பண்ணிச்சு, மொத்த பெரிய கனவே சிதைச்சிருச்சு. ஒரு ஸ்டூடெண்ட் என்கிட்ட பர்சனலாக பதிவு பண்ண விஷயம், அவர் இந்த எக்ஸாம் எழுதுக்காக உட்காந்து முழுமுச்சா படிச்சிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர். இப்போ நோ சார், நான் என்னென்னோ பிளான் பண்ணேன் சார், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் சார், ரம்ஜான் முடிஞ்ச உடனே மேரேஜ், இப்போ தான் நிச்சயதார்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னவோ நான் பிளான் வச்சிருந்தேன் சார். இது முடித்த உடனே என்கேஜ்மெண்ட் முடித்த உடனே ரம்ஜான் நோன்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ். ஸோ என்னுடைய எல்லா திட்டத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று கொலாப்ஸ் ஆயிடுச்சு. எல்லாத்தோட திட்டம் இது வந்து சில பேருக்கு எது பார்க்குறவனுக்கு இது ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம், புரியுதுங்களா? அதுமாதிரி அவங்கவுங்களுக்குள்ளே வந்தால் தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். புரியாதவங்க ஒதுங்கி நில்லுங்க, புரிஞ்சவங்க அந்த நண்பர்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. ஓகேவா? விட்டுறாதீங்க. இப்போது தள்ளி தள்ளி தான் போயிருக்கு. ஓகேவா? இவ்வளோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா TNPSCக்கான சில கேள்விகளை வந்து கேட்டிருந்தோம். ஓகேவா? இதை நம்ம வந்து ஒரு கண்டனமாகவே பதிவு பண்ணுறோம். இந்த மாதிரி டெக்னிக்கல் இஷ்யூ இதே மாதிரி தொடர்ந்து நடந்தால் TNPSC மேலே ஒரு கேள்விக்குறி வந்துடும். இதுக்கு முன்னாடி நிறைய நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வந்து ஒரு பயத்தோட தான் சொல்ல நம்பியிருந்தாங்க. இப்போ முடிவே பண்ணிடுவாங்க, நம்ம இதுக்கப்புறம் TNPSC நம்பக்கூடாது அப்படின்ற நிலைக்கு வந்து கொண்டு வந்துடாதீங்க. தேர்வுல கஷ்டம் வச்சுங்க ஓகே, இப்போ தேர்வே நம்ம எழுத முடியுமா முடியாதா அப்படின்ற கஷ்டத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படி வந்து மனதால தாங்க முடியும், தாங்கிக்க முடியுன்றதை யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னும் போது மற்றவங்களுக்கு நமக்கு நடக்கும்போது தான் அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து மறந்துடாதீங்க. இது போன்ற டெக்னிக்கல் இஷ்யூ இதுக்கப்புறம் வருமா? முதல்ல இந்த டெக்னிக்கல் இஷ்யூவுக்கு ஒரு தகுந்த காரணத்தை, என்ன டெக்னிக்கல் இஷ்யூ, எப்படி மாறிச்சு, எதனால் அது மாறிச்சு, அந்த விளக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்களா? ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மட்டும் வந்து போட்டிருக்காங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது எப்போன்றதை அறிவிப்போம், கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திடுவோம். ஓகே, குரூப் 2 தேர்வு சொன்ன மாதிரி நடக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருந்தாங்க. ஓகே, இதுக்கான தகுந்த விளக்கத்தோட அடுத்த தேர்வு எப்போன்றதை அறிவிச்சாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ பாதிக்கப்பட்ட மாணவர்கள் ஓகேவா, ஸோ மனம் தளராமல் அடுத்த தேர்வு நோக்கி போங்க, அடுத்த தேர்வுக்கு படிங்க. ஓகேவா? தொடர்ந்து படித்தா மட்டும் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைய முடியும். பல்வேறு வகையான தடைகளை தாண்டி தான் நீங்கள் இந்த இடத்துல வந்திருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் நீங்கள் கடக்க வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்குது, அதை மறந்துடாதீங்க.
உடஞ்சி உட்காந்துடாதீங்க. ஓகேவா? ஏன்னா நமக்கு வந்த பாதிப்பில் இந்த ஒரு பாதிப்பு TNPSC நம்பி நம்ம என்ன பண்ணோம், மற்ற பாதிப்பெல்லாம் சகிச்சிட்டோம். இப்போ TNPSC நமக்கான ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கு. பட் ஆனால் அதுக்குண்டான விளக்கத்தை கூடிய விரைவில் கொடுப்பாங்க. நம்பிக்கையோட எக்ஸாம் வர வரைக்கும் அப்படியே மனம் தளர்ந்து விட்டுறாதீங்க, படிச்சுட்டுருங்க. எக்ஸாமுக்கு நாட்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அப்படியே விட்டுடாதீங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து ஈஸியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தீங்க. ஓகேவா? ஆனால் என்னென்னா அதுக்கு எல்லாமே அந்த சுலபமான விஷயத்த நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போக முடியல, சுலபமாக எடுத்து கொண்டு போக முடியல. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும். ஓகே, அடுத்தடுத்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்ருங்க. ஸோ எக்ஸாம் எப்போன்றதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? நமக்குண்டான கண்டனத்தை பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம ஒருத்தர் பண்ணக்கூடிய பதிவுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடாதீங்க. ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு எதிர்ப்பை ஒரு குறுஞ்செய்தி மூலமாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மின்னஞ்சல் மூலமாகவோ தெரிவிங்க. எதனால் இது என்ன இஷ்யூ ஆச்சு, எதனால் இது ஆச்சு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. அதை நம்ம கேட்டால் தான் வந்து பல்வேறு விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கேட்குறது நம்மளுடைய உரிமை, சொல்கிறது அவனுடைய கடமை. ஓகே, நம்ம உரிமையை நம்ம எப்போதும் இழக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ நமக்கான உரிமையை நாம் எங்கே இழக்கிறோமோ அங்கே நம்ம அடிமையாக்கப்படுவோம். ஓகே, ஸோ உரிமையை கேட்டு பெறுங்க. ஓகேவா? ஸோ வரக்கூடிய தேர்வில் இது நடக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான முயற்சியாக இது இருக்கட்டும். சரிங்களா? ஸோ நல்லதே நடக்கும். நல்ல எண்ணத்தோட நாம் வந்து பார்த்தோன்னா ஒரு செயலை ஈடுபட்டிருக்கோம். ஸோ இதுக்குண்டான விளைவும் கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் படிக்கிறத விட்டுறாதீங்க. எக்ஸாம் தள்ளி தான் போயிருக்கு. நாம் நம்மளுடைய கடமையை கண்டிப்பாக செஞ்சுட்டே இருப்போம், நம்முடைய உரிமையை மீட்பதற்காக. ஓகேங்களா? Thank you.